வணக்கம், வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்று திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் எடப்பாடியார். காலையில் விவசாயிகள், வியாபார பெருமக்கள், வணிகர்கள் அவர்களுடன் கலந்து கலந்துரையாடல் பொழுது எடப்பாடியார் நீர் மேலாண்மை எவ்வளவு முக்கியம் என்பது குறித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நீர் மேலாண்மைக்காக எடுக்கப்பட்ட முக்கிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விளக்கமாக எடுத்து பேசினார். மாநில தகவல் தொழில்நுட்ப அணி IT wing சார்பாக நடைபெற்ற மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டு எடப்பாடியார் அவர்கள் நல்ல பல ஆலோசனைகளை வழங்கினார். நெல்லை பூமி என்பது தியாக பூமி. மரியாதைக்குரிய வ உ சி அவர்களுக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தூத்துக்குடியில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. எடப்பாடியார் அவர்கள் தான் ஆட்சியில் இருந்தபொழுது சட்டப்பேரவை வளாகத்தில் மரியாதைக்குரிய ஐயா செக்கிழுத்த செம்மல் வ உ சி அவர்களுக்கு திருவுருவப் படத்தை திறந்து வைத்ததாக இன்று தெரிவித்தார் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.